Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல சூப்பரான ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாம பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் டிப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய கேஸ் ஸ்டவ்வை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம எந்த வித டிஷ்வாஷ் லிக்விடும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு துடைக்கிறதுக்கு துணியை யூஸ் பண்ண போகிறதில்ல. ஃபர்ஸ்ட் இந்த அடுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டெல்லாம் நம்ம தனியாக எடுத்து மாற்றி வச்சிடலாம். இந்த ஸ்டீல் பிளேட்டுக்குள்ளே பாருங்க, தேயிலை கரை, பால் கரை, குழம்பு கரையெல்லாம் நிறைய இருக்கு. காலையில் பூரி பொரிச்சதுனால அடுப்பு ஃபுல்லாகவே ஒரே எண்ணெய் பிசுக்காவே இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டீல் பிளேட்ல மட்டும் நல்ல இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இதுக்கு நம்ம தண்ணி நனைக்கணும்ன்ற அவசியம் இல்லை. லைட்டா தேய்ச்சி விட்டாலே இதுல இருக்கக்கூடிய கரையெல்லாம் நீட்டா இளவி வந்துடும். இந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி மற்ற இடங்கள்ல எல்லாம் தேய்க்காதீங்க, ஸ்கிராச் விழ ஆரம்பிச்சிடும். நான் மோஸ்ட்லி சமைச்சதுமே அடுப்பை நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். இது வீடியோக்காக தான் அந்த மாதிரி வச்சிருக்கேன். ஆனால் நம்ம சமைச்ச உடனே க்ளீன் பண்ணும்போது அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நம்ம ஒரு பழக்கமாகவே வச்சுக்கிட்டோம்னா அந்த கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது ஒரு கஷ்டமாகவே நமக்கு தெரியாது. அடுப்பு துடைக்கிற துணிக்கு பதில் நாம இன்னைக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரீயூசபிள் கிச்சன் டவல் தாங்க. இந்த கிச்சன் டவல் ஆன்லைனில் ரொம்ப கம்மியான விலையிலே கிடைக்கும். ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம துவைச்சு துவைச்சு யூஸ் பண்ணலாம். அதனால ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நமக்கு ஆறு மாசம் வரைக்குமே தாராளமா போகும். அது மட்டும் இல்லாம இது ரொம்ப லைட்டா இருக்கிறதுனால இது துவைக்கிறதுக்கும் நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியாவே க்ளீன் ஆயிடும். ஒரு கையால லைட்டா சோப்பு போட்டு கசக்குனாலே அதுல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நீட்டா போயிடும். இது வரைக்கும் இதை நீங்க யூஸ் பண்ணது இல்லைன்னா கண்டிப்பா ஒரு டைமாவது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும். ஒரு ரோல்ல மட்டும் குறைஞ்சது எண்பதுல இருந்து நூறு பீஸ் வரைக்குமே இருக்கும். இப்ப இதுல இருந்து ரெண்டு பீஸ் நான் எடுத்துக்கிறேன். ஒரு பீஸ் மட்டும் எடுத்து நம்ம அந்த ஸ்டீல் பிளேட்டை நல்லா தொடச்சு எடுத்துடலாம். தண்ணி எதுவுமே நனைக்காம நான் இப்ப தொடச்சு எடுக்கிறேன் பாருங்க. இதுல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்துடுச்சு பாருங்க. இதை வச்சு துடைக்கும் போது இந்த ஸ்டீல் பிளேட் நல்லா க்ளீன் ஆயிடும் பாருங்க. இதே போல மூணு பர்னர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்டீல் பிளேட்டையும் நல்லா தொடச்சு எடுத்துறேன். அடுத்து பாத்தீங்கன்னா இதே கிச்சன் டவல் வச்சு மீதம் இருக்கக்கூடிய இடத்தையும் லைட்டா ஃபர்ஸ்ட் தொடச்சு எடுத்துடலாம். இனி இந்த அடுப்புல இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கெல்லாம் போறதுக்காக இதுல நான் சேர்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு தாங்க. கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க. இதுக்கு பதில் நீங்க மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோதுமை மாவு போட்டு கையால அந்த அடுப்போட எல்லா பக்கங்களையும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அடுப்புல இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே இந்த கோதுமை மாவு எடுத்துடும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டா தேய்ச்சி விட்டாலே போதும். எல்லா பக்கத்துலயும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். கையில தண்ணி எதுவுமே நனைக்காதீங்க. வெறுமனே கை வச்சு லைட்டா தேய்ச்சி விட்டாலே இப்ப நல்லா தேய்ச்சி விட்டாச்சு பாருங்க. இனி இந்த கோதுமை மாவை நல்லா தொடச்சி எடுத்துடலாம். அடுப்பு பாருங்க நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இதை தேய்க்கிறதுக்கு ஸ்பாஞ்சி ஸ்க்ரப்பர்னு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. கையால தான் தேய்ச்சி எடுத்திருக்கோம். டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த ஸ்டீல் பிளேட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கோதுமை மாவெல்லாம் நீட்டா தொடச்சி எடுத்துடலாம். கோதுமை மாவு நம்ம துடைக்கும் போது கொஞ்சம் கவுண்டர் டாப்லையும் விழதான் செய்யும். அப்படியே அந்த கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த இன்னொரு டிஷ்யூ பேப்பர் இருந்து இல்லையா, அதுல கொஞ்சமா தண்ணி நனைச்சிட்டு இதை நம்ம மறுபடியும் துடைக்க போறோம். இனி நம்ம தண்ணியால துடைக்கும் போதே இந்த அடுப்பு நல்லா க்ளீன் ஆயிடும். ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் ஸ்டவ் இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். நம்ம டிஷ்யூ பேப்பரை லைட்டா ஈரம் பண்ணிட்டு துடைக்கிறதுனால அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த கோதுமை மாவு கம்ப்ளீட்டா ஒட்டிட்டு வந்துடும். ஆல்மோஸ்ட் நம்ம கேஸ் அடுப்பு நல்லா க்ளீன் ஆயிடுச்சு.
இனி லாஸ்டா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட ஜூஸை நம்ம அந்த கேஸ் அடுப்பு ஃபுல்லா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுறலாம். இந்த லெமன் ஜூஸ் எதுக்காக சேர்க்கிறோம்னா, நம்ம அடுப்புல பாத்தீங்கன்னா நான்வெஜ் ஏதாவது சமைச்சிருப்போம், அதுல இருக்கக்கூடிய ஸ்மெல் இருக்கும். இந்த லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும், அடுப்பு நல்ல வாசனையாவே இருக்கும். இந்த மெத்தட்ல நீங்க கேஸ் ஸ்டவ் கிளீன் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை உங்களுக்கு பார்க்கும்போதே லைவா தெரியும். இந்த எலுமிச்சை சாறையும் இப்ப நல்லா தொடச்செடுத்தாச்சு. பாருங்க, ரெண்டே ரெண்டு டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்திருக்கேன். லாஸ்டா அந்த அடுப்புல இருக்கக்கூடிய பர்னர் ஸ்டாண்ட் எல்லாம் நம்ம மாட்டி விட்டுறலாம். நம்ம சோப்பு, டிஷ்வாஷ் லிக்விட் எதுவுமே யூஸ் பண்ணாம அடுப்பை எப்படி பளிச்சுன்னு மாத்திட்டோம் பாத்தீங்களா? கிளாஸ் டாப்ல இந்த ஒரு ஷைனிங் கிடைக்கிறதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்திருந்த அந்த கோதுமை மாவு தான். பாக்குறதுக்கு புது கேஸ் ஸ்டவ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுப்பு துணியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ப்போம். இனி கைவலிக்கு அடுப்பு துணியெல்லாம் துவைக்காம இந்த மாதிரி கிச்சன் டவல் வாங்கி யூஸ் பண்ணுங்க. மழை நேரங்கள்ல அடுப்பு துணி துவைக்கிறதுக்கு கஷ்டம், காய வைக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டம். இந்த கிச்சன் டவலை நம்ம மல்டி பர்பஸா கூட யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் நம்ம காயெல்லாம் ஸ்டோர் பண்ணும்போது கூட அந்த டிஷ்யூ பேப்பர் நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். நைட்டு நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி அடுப்பு அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்கணும்னா மார்னிங் நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் போர்டு, அதுலேயும் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம கை படுறதா இருந்தாலும் சரி எண்ணெய் பிசுக்கு பட்டு சீக்கிரமாகவே அழுக்கு பிடிச்சிடும். நம்ம வீடு பெயிண்டிங் பண்ணும்போது இந்த ஸ்விட்ச் போர்டெலாம் திணர் வச்சு நல்லா அழகாக க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை க்ளீன் பண்ணவே மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். அது நாளாக நாளாக ரொம்ப அழுக்கு பிடிச்சு நம்ம ஒயிட் கலர் சுவிட்ச் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலரே மாறி போயிடும். இந்த ஸ்விட்ச் போர்டை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் அன்னைக்கு எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட் தாங்க. இந்த பேஸ்ட்டை வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரஷ்ல நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இந்த சுவிட்ச் போர்டு ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுருங்க. ஒருவேளை உங்களுக்கு சுவிட்ச் போர்டில் டைரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மெயின் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் க்ளீன் பண்ணுங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த ப்ரஷ்ல இந்த பேஸ்ட் வச்சு எல்லா இடமும் நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுறலாம். இதை நீங்கள் தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷமாவது நீங்கள் அப்படியே அதை ரெஸ்ட்ல விடணும். அப்பதான் அந்த சுவிட்ச் போர்டில் இருக்க அழுக்கெல்லாம் சூப்பராக இலவி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நான் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி ரீயூசபிள் கிச்சன் டவல் இருந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. இதை வச்சு இப்போ நான் தொடச்சி காமிக்கிறேன் பாருங்க. இதில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் சூப்பராக விட்டு வருது பார்த்தீங்களா? நாம அப்ளை பண்ணியிருந்த அந்த பேஸ்டோட சேர்த்து இந்த சுவிட்ச் போர்டில் இருக்கக்கூடிய அழுக்கு எண்ணெய் பிசுக்கெல்லாம் அழகா இளவி வந்துருங்க. பாருங்க, இந்த கிச்சன் டவல்ல எவ்வளவு அழுக்கு இருக்கு பாத்தீங்களா? இந்த சுவிட்ச் போர்டில் இருந்த அழுக்கு தான் இவ்வளவுமே. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம வீடு கிளீன் பண்ணும்போது சுவிட்ச் போர்டையுமே கிளீன் பண்ணி வச்சோம்னா சுவிட்ச் போர்டும் பாக்குறதுக்கு எப்பவுமே புதுசு போல இருக்கும். இனி லாஸ்டா நார்மல் டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒன்னு நல்லா கம்ப்ளீட்டா தொடச்சி எடுத்துடலாம். ஃபைனலா சுவிட்ச் போர்டு பாத்தீங்களா புதுசு போலே ஆயிடுச்சு. இந்த டிப்ஸை நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தாங்க. செம சாஃப்டான ஒரு எக் ஆம்லேட் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல்ல ஒரு முட்டையை உடைச்சு ஊத்திக்கிறேன். இது கூட பாத்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம முட்டையை பீட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்றதுக்கு பதில் நீங்க ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாருங்க. முட்டை சூப்பரா பீட் ஆகி வந்துடும். பொதுவா நம்ம வீட்டுல உள்ள குட்டி பசங்களுக்கெல்லாம் நம்ம ஆம்லேட் கொடுக்கும்போது அவங்க வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செம சாஃப்டான ஆம்லேட் செஞ்சு கொடுங்க. இதுக்கு நான் சேர்க்க போறது பாத்தீங்கன்னா இது கூட கொஞ்சமா பால் சேர்க்க போறேன். அதாவது அளவு பாத்தீங்கன்னா ஒரு முட்டைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் நீங்க சேர்த்துக்கோங்க.
இப்ப ரெண்டு முட்டை நீங்க சேர்த்திருந்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் நீங்க சேர்க்கலாம். முட்டை பால் ரெண்டும் சேர்த்து நல்லா ஒண்ணு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்ப தோசை தவா ஹீட் பண்ணி பீட் பண்ணி வச்சிருக்க முட்டையை இதுல ஊத்திரலாம். இந்த ஆம்லேட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் குழந்தைங்களுக்கு நம்ம முட்டையெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல கூட இந்த முட்டையை நீங்க ட்ரை பண்ணலாம். செம சாஃப்டா இருக்கும், குழந்தைங்க ஈஸியா சாப்பிடுவாங்க. இப்ப ஆம்லேட் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். நீங்க வேணா இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்லாம் சேர்த்து கூட செய்யலாம். பொதுவா ஆம்லேட்லாம் செஞ்சு கொஞ்சம் சூடாறுனதுமே பாத்தீங்கன்னா இதோட ஓரங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி இருக்கும். ஆனா இந்த ஆம்லேட் பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆனாலுமே செம சாஃப்டா இருக்கும். முட்டை பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வாயில போட்டதுமே கரைஞ்சு போற அளவுக்கு சாஃப்டா இருக்கும். ஃபோர் இந்த டிப்ஸுமே பாத்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா செய்யும் போது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம பன்னீர் பட்டர் மசாலாலாம் செய்யும் போது ஒரு சிலர் பன்னீர் அப்படியே பட்டர்ல வதக்கி அதுக்கப்புறம் மசாலால சேர்ப்பாங்க. நான் இந்த மாதிரி பன்னீரை கட் பண்ணி சுடு தண்ணியில போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலால சேர்ப்பேன். இது பாத்தீங்கன்னா பன்னீர் நல்லா சாஃப்டா இருக்கும். மசாலாவோட சேர்த்து சாப்பிடவும் செம டேஸ்டா இருக்கும். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் சுடு தண்ணியில போட்டதுமே பாருங்க பன்னீர் எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா. இது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். பன்னீர் போட்டு வச்ச அந்த சுடு தண்ணியை பாத்தீங்கன்னா நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது பாத்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி எல்லாம் செய்யும் போது நார்மல் தண்ணி ஊத்துறதுக்கு பதில் இந்த தண்ணியை ஊத்தி நீங்க பிசைஞ்சு பாருங்க. மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நம்ம அந்த தண்ணியை சேர்த்து பிசைஞ்சிட வேண்டியதுதான். பாலெல்லாம் ஊத்தி நம்ம பிசையும் போது சப்பாத்தி மாவு எவ்வளவு சாஃப்டா இருக்கோ அதே மாதிரி இந்த தண்ணியை ஊத்தி பிசையும் போதும் சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டா இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பாத்தீங்கன்னா நம்ம கிரீன் பீஸ், பட்டர் பீன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பட்டர் பீன்ஸ், பட்டாணி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா வந்த அன்னைக்கே பாத்தீங்கன்னா அந்த பட்டாணி எல்லாம் தனியா எடுத்துடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்ல போட்டு நல்லா காய வச்சிருங்க. தண்ணி சுத்தமா இல்லாத மாதிரி நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறம் இதை ஒரு சிப்லா கவர்ல போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இல்லாட்டி பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னரோ இல்ல கிளாஸ் கண்டெய்னர்ல போட்டு நீங்க ஸ்டோர் பண்ணுங்க. நமக்கு தேவைப்படுறப்ப கொஞ்சமா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். ரொம்ப நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோதுமை மாவெல்லாம் கடையிலேருந்து வாங்கும்போது இந்த மாதிரி ரெண்டு கிலோ பேக்கெட் அந்த மாதிரி கிடைக்கும் போது நீங்கள் ஒரு பேக்கெட்டை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு கவர் கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு தட்டக்கூடிய இடிகள் இருந்தாலே போதும். சப்பாத்தியா இருக்கட்டும், பூரிக்கா இருக்கட்டும், சூப்பராக நம்ம மாவு தட்டி எடுத்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடிகள் வச்சு நீங்க மாவு பிசைஞ்சு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஒன்னா திரட்டின அந்த கோதுமை மாவை நீங்க வந்து அந்த இடிகல்ல வச்சு ஒரு நாலஞ்சு முறை இந்த மாதிரி தட்டி எடுத்தாலே போதும். மாவு பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகி வந்துடும். சப்பாத்திக்கு நம்ம பிசையக்கூடிய மாவு நல்லா சாஃப்டா இருந்தாதான் சப்பாத்தியுமே நல்லா சாஃப்டா வரும். நம்ம கையால பிசையறதை விடக்கும் இந்த மாதிரி நல்ல வெயிட்டான இடிகள் வச்சு நாலஞ்சு முறை அந்த மாதிரி மாவை தட்டி விட்டாலே மாவு சீக்கிரமாவே சாஃப்டாகி வந்துடுங்க.
சப்பாத்தி கட்டை எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு கவரும் இந்த மாதிரி ஒரு இடிகல்லும் இருந்தாலே போதும். சூப்பரா நம்ம மாவை தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த கவர்ல மாவு உருண்டைகளை வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமா எண்ணெய் ஃபுல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்ப பூரிக்கு ஈஸியா நம்ம எப்படி தேய்ச்சி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். பூரிக்கு சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி கவர்ல இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இனி இந்த கவரை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த உருண்டைகள் வச்ச இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம கரெக்டா அந்த இடிகளை வச்சு ஒரு டைம் பிரஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்து மாவு உருண்டைகள் இருக்கக்கூடிய அந்த மூணு இடத்துலயுமே இந்த இடிகள் வச்சு நல்லா ஒண்ணு தேய்ச்சி விட்டுறலாம். இது நமக்கு வேலையுமே ஈஸியா முடியும். ஒரே டைம்ல மூணு மாவு உருண்டைகளை தேய்ச்சி எடுத்துடலாம். இதே மெத்தட்லயே நம்ம இடிகளுக்கு பதில் பெரிய கனமான பிளேட் வச்சு நம்ம தேய்ச்சா சப்பாத்திக்கு கூட சூப்பரா தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்க, கவரை இப்ப ஓபன் பண்ணி காணிக்கிறேன். மூணு மாவையுமே பாத்தீங்கன்னா ஒரே டைம்ல சூப்பரா தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கரெக்டா கேப் விட்டு நம்ம மாவை தேய்க்கும் போது மாவுமே பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது. பூரிக்கெல்லாம் நம்ம மாவு தேய்க்கிறப்ப இந்த டிப் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல மணி நேரம் நின்று செய்யற வேலையை ஈஸியா செஞ்சு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடைகள்ல இருந்து மசாலா, அதாவது கரம் மசாலா, சிக்கன் மசாலா அந்த மாதிரி நம்ம வாங்கி வைக்கும் போது ஒரு சில நேரங்கள்ல நமக்கே குழப்பம் வந்துடும், எந்த பாட்டில்ல எந்த மசாலா இருக்குன்னு. மசாலாவை நம்ம பேக்கெட்ல இருந்து கட் பண்ணி பாட்டில்ல கொட்டி வைக்கும் போது இந்த மாதிரி இந்த பேக்கெட்ல இருந்து அந்த மசாலாவோட அந்த லேபிளை கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. பிகினர்ஸுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.